தென்னிந்திய சினிமாவில் டாப் நடிகையாக என்பது தொன்னூறு களில் கொடிக்கட்டி பறந்த நடிகைகளில் ஒருவரும் நடிகை மீனா குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதாநாயகியாக டாப் இடத்திற்கு சென்றார் மீனா முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து ரசிகர்களை ஈர்த்து வந்த நடிகை மீனா பெங்களூருவை சேர்ந்த தொழில் அதிபர் ஒருவரை திருமணம் செய்து ஒரு பெண் குழந்தையை பெற்றார் இரண்டாம் திருமணம் பற்றி சிந்திக்கவில்லை என்று பலமுறை மீனா விளக்கமும் அளித்திருந்தார் சமீபத்தில் கூட சமூக வலைத்தளங்களில் உண்மைகளை சொல்லுங்கள் அதுதான் நல்லது நாட்டில் போல் தனிமையில் வாழும் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் அவர்களின் பெற்றோர்கள் குழந்தைகள் பற்றி யோசியுங்கள் என்றும் தற்போதைக்கு எனக்கு இரண்டாம் திருமணம் பற்றிய சிந்தனை இல்லை எதிர்கால முடிவு பற்றி எப்படி சொல்ல முடியும் எனவே இரண்டாம் திருமணம் என்று வெளியாகும் வதந்திகளை யாரும் கண்டு கொள்ள வேண்டாம் என்று கூறியிருந்தார் இந்நிலையில் நிலையில் கேரளாவைச் சேர்ந்த பிரபல யூடியூபர் அப்துல் வர்கீஸ் ஒரு அதிர்ச்சிக்குரிய சம்பவத்தை பகிர்ந்துள்ளார் அதாவது மீனாவிற்கு மகள் இருப்பது எனக்கு தெரியும் என்றும் இருந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை மீனாவை நான் திருமணம் செய்து கொள்ள தயார் என்றும் கூறியிருக்கிறார் இதையறிந்த பலர் அந்த யூடியோ பறை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள் சமீபத்தில் சில நடிகைகளைப் பற்றி பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார் நித்யா மேனன் மற்றும் கமல் ஹாசனின் இரண்டாம் மகள் அக்ஷரா ஹாசன் திருமணம் செய்யப் போகிறார்கள் என்று பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது